காலைதோறும் புதியவை. உறுதியான தேவ அன்பு. மே இருபத்தி ஏழு. நேசம் மரணத்தைப் போல் வலிது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறது. உன்னத பாட்டு எட்டு ஆறு. அலிசா மெண்டோசாவுக்கு இரண்டாயிரத்தி இருபதில் அவளுடைய அப்பாவிடமிருந்து ஒரு ஆச்சரியமூட்டும் மின்னஞ்சல் வந்திருந்தது. அவளுடைய இருபத்தி ஐந்தாம் வருட திருமண நாளில் அவளுடைய அம்மாவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அதில் குறிப்பிட்டிருந்தது. ஏன் அதை கண்டு அவள் ஆச்சரியப்பட்டாள்? ஏனெனில் பத்து மாதங்களுக்கு முன்னரே அவளுடைய அப்பா இறந்துவிட்டார். அவர் வியாதியா இருக்கும்போதே தன் மரணத்தை முன்கூட்டியே அறிந்து அந்த மின்னஞ்சலை குறிப்பிட்ட தேதிக்கு போய் சேரும்படி ஏற்பாடு செய்திருந்தார் என்பதை அறிந்து கொண்டாள். அத்துடன் இனி வரப்போகிற தன்னுடைய மனைவியின் பிறந்த நாள், திருமண நாள், காதலர் தினம் ஆகிய அனைத்திற்கும் பூங்கொத்து பரிசளிக்கும் படிக்கும் முன்னமே ஏற்பாடு செய்துவிட்டே இறந்திருக்கிறார். இந்த அன்பு உன்னத பாட்டு புத்தகத்தில் பிரதிபலிக்கப்பட்டுள்ள அன்பிற்கு ஒப்பாயிருக்கிறது. நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் வைத்து கொள்ளும் நேசம் மரணத்தைப் போல் வலிது. நேச வைராக்கியம் பாதாளத்தைப் போல் கொடிதாயிருக்கிறது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறது. உன்னத பாட்டு எட்டு ஆறு. மரணத்தையும் பாதாளத்தையும் அன்போடு ஒப்பிடுவது மீண்டும் வருவதில்லை. அதே போன்று உண்மையான நேசமும் தான் நேசித்தவர்களை என்றுமே விடுவதில்லை. ஆறு ஏழு வசனங்களில் புத்தகம் உச்சநிலை அடைந்து திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது என்று திருமண அன்பின் மேன்மையை உருவகப்படுத்துகிறது. வேதாகமம் முழுவதிலும் கணவன் மனைவி அன்பு தெய்வீக அன்பிற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஐந்து. புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூருங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து. எபேசியர் ஐந்து இருபத்தி ஐந்து. இயேசுவே மணவாளன், சபையானது அவருடைய மணவாட்டி. கிறிஸ்துவை இந்த உலகத்திற்காக மரிக்க ஒப்பு கொடுத்ததின் மூலமாய் தேவன் தன் அன்பை நமக்கு காண்பித்துள்ளார். அதனால் இனி நாம் மரிக்க தேவையில்லை. யோவான் மூன்று பதினாறு. நாம் திருமணமானவரோ அல்லது தனிநபரோ, ஆனால் தேவனுடைய அன்பு நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவு உறுதியான அன்பு. தேவன் எந்த அளவு உன்னை நேசிக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? ஜெபம். உம்முடைய அன்பை ஒவ்வொரு நாளும் நினைவு கூற எனக்கு உதவி செய்யும். ஆமேன்.